அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.01.2024 வியாழக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். கல்வி ஸ்தானாதிபதி ஒன்றாம் வீட்டில் இருந்தால் இரண்டாம் வீட்டில் இருந்தால் என்று வரிசையாக பார்த்து கொண்டே வந்து எட்டாம் வீடு வரை பார்த்தோம். இன்று 9 முதல் 12 வீடுகளுக்குள் இருந்தால் எப்படி என்று பார்ப்போம். 2க்கு உடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் அவன் புத்திசாலியா? புத்திசாலிதான். நன்றாக கல்வி கற்பானா? பட்டம் வாங்குகின்ற கல்வியை கற்க மாட்டான். கற்பதற்கு சற்று சிரமம் உண்டு. அப்படி என்றால் அனுபவ அறிவு, பள்ளியில் சொல்லித்தராத முக்கியமான வித்தைகளையெல்லாம் கற்றுக்கொள்ளும் அறிவு இவனுக்கு உண்டு. தான் பெற்றிருக்கும் கல்வித்திறனால் ஜொலிப்பான். ஆனால் பட்டம் என்ற ஒரு காகிதம் இருக்காது. இதுதான் பெரும் வித்தியாசம். இப்படிப்பட்டவர்கள் சொந்தமாக செய்து நல்லபடியாக வருவார்கள். ஆனால் வேலை என்று போய்விட்டால் இவரது பட்டம் தானே அங்கே பார்க்கப்படும். எனவே சாதாரண நிலையில் இருப்பார்கள். இந்த ஒரு பெரும் வித்தியாசத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். 2க்கு உடையவன் 10இல் இருந்தால் மிக மிக நல்லது, எல்லா வகையிலும் நல்லது. அதாவது எந்த கல்வியை கற்றானோ அந்த கல்வியால் முழு பயனை பெறுவார். உதாரணத்திற்கு ஒருவர் வைத்தியத்துறையில் சேர்கிறார், படிக்கிறார். படித்து முடித்த பின் டாக்டராக பணியாற்றுகின்றார். வாழ்நாள் முழுவதும் புகழுடனும் பணத்துடனும் வாழ்வார். இது 2 குடையவன் 10இல் இருந்தால் அமையும் அமைப்பு. கல்வியிலும் சரி, கல்வியினால் பெற வேண்டிய செல்வத்திலும் சரி திருப்திகரம் இருக்கும். 2க்கு உடையவன் 11இல் இருந்தால் ஒரு புலவர் பாடினார், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று. கண்டிப்பாக இது போன்ற ஒரு நபரை பார்த்துத்தான் இந்த கருத்து சரியான கருத்து என்று அவர் உறுதியுடன் நம்பியிருப்பார். அத்துணை சிறப்பு உண்டு. பெற்ற கல்வியினால் உச்ச பலனை, நற்பலனை ஒருவர் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த 2ஆம் இடம் 11ஆம் இடம் இவை சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். ஆக 2க்கு உடையவன் 11இல் இருந்தால் பெற்ற கல்வியால் உச்ச நற்பலனை அடைந்தே தீர்வான். 2க்கு உடையவன் 12இல் இருந்தால் இவன் மூடன் அல்ல, முட்டாள்தனத்துக்கு சொந்தக்காரன் அல்ல, புத்திசாலியா புத்திசாலிதான். எடுத்த வேலையை திறம்பட முடிப்பானா முடிப்பான். பிறகென்ன, யோகக்காரன் தானே. ஒரு சிறு திருத்தம். இவனது முயற்சி, இவனது வெற்றி எல்லாமே அடுத்தவருக்காக இருக்கும், இவருக்காக இருக்காது. இவருக்கென்று ஏதேனும் ஒன்று செய்தால் அது தோல்வி, அடுத்தவருக்கென்று செய்தால் அது வெற்றி. இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டீர்களா? இதுதான் இவர்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இரண்டுக்கு உடையவன் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இதேபோல் ஒவ்வொரு பாவத்திற்கும் பார்க்க வேண்டும். அதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் சில கேள்விகளை இருக்கிறது, அதை முடித்துவிட்டு பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுக்காக இன்று ஒரு உயர்ந்த இடம் காத்து கொண்டு இருக்கிறது. அதை பெறுவதற்காக நீங்கள் தர இருப்பது உங்களது அருமையான பேச்சு, ஒழுக்கமான நடவடிக்கை. இந்த இரண்டினாலும் ஒரு சிறப்பை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்ட ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் நீக்குவீர்கள். நீக்கும் முறை சற்று வினோதமானது. முல்லை முள்ளால் எடுப்பது போல. மிதுன ராசி அன்பர்களே, மனம் கவரும்படி பேசி நடந்து உங்கள் மீது ஒரு நன்மதிப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, சுற்றுச்சூழல் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக ஏற்பட்ட ஒரு அழுத்தம், அந்த அழுத்தத்தின் விளைவாக இன்றைய தினம் நீங்கள் ஒரு திறமையை காட்ட வேண்டிய அவசியமும் அதன் பலனாக பெரும் தனத்தை பெற்றுக்கொள்வதும் நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தில் உள்ள அனைவரும் இன்று உங்களை பாராட்டுவார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் விருப்பமான ஒன்றை, தேவையான ஒன்றை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ, எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி எது நடந்தால் உங்களுக்கு நல்லதோ அதை நடத்தி காட்டுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்பாடுகள் முடியாததையும் முடித்து காட்டும் செயல். இதன் பலன் உங்கள் பெருமை ஓங்குகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவீனங்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வேண்டாத செலவுகள், மறுபாதி நீங்கள் எதிர்பார்க்காத ஆனால் மனதுக்கு சந்தோஷம் தரும் பண வரவுகள். மகர ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு அது நல்லபடியாக சித்திக்க தேவையான நற்செயல்களை இன்றே நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீர்கள் வெற்றிகரமாக. கும்பராசி அன்பர்களே, மிகவும் மேலானவர் உங்களை பாராட்டுகின்ற அளவுக்கு உங்களது ஒரு திறமை இன்று உங்களால் வெளிப்படுத்தப்படும். புகழ் உண்டு. மீனராசி அன்பர்களே, ஆற்றுகின்ற பணிகளில் எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒரு குழப்பம், ஒரு பின்னடைவு, ஒரு தடுமாற்றம் இன்று தெரிகிறது. கவனமுடன் செயல்புரிய வேண்டிய நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.